அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மூன்றாம் இடைப்பருவ தேர்வு ஏழாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்க்கலாம். கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. ஒன்று எதிரொலிப்பு அடைகிறது, ரெண்டு ஹான் லிப்பர்ஷே, மூணு நெகிழி புட்டி, பாலி எத்திலீன் டெரிப்தலேட் தெரி டெரிப்தாலேட், அஞ்சு பட்டு வளர்ப்பு. அதுக்கப்புறம் கோடிட்ட இடங்கள் மாயபிம்பம், முப்பட்டகம், உர்சா மேஜர், ரெசின் குறியீடு, பத்து பேசிலஸ் அந்த்ராசிஸ். பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா அகன்ற ஒளி ஒளி மூலம் புறநிழல், சூரியன் முதன்மை ஒளி மூலம், மங்கள்யான் பிஎஸ்எல்வி எக்ஸ்எல்சி இருபத்தஞ்சி, டெப்தலான் ஒட்டாத சமையல் கலன், அமைதிப்பட்டு ஆந்திர பிரதேசம். அடுத்து ஒப்புமை தருக. அருகிலுள்ள விண்மீன் திரள் ஆண்ட்ரோமேடா, அருகிலுள்ள விண்மீன் ஆல்ஃபா சென்டாரி, பருத்தி இயற்கை, பாலியஸ்டர் செயற்கை, வெப்பத்தால் உருகும் பட்டு, வெப்பத்தால் இலகும் பட்டு. அடுத்து ஒளியினை உட்கவரும் பண்பினை பொறுத்து பொருட்களை மூன்று வகைகள் யாவை? பத்து டூ மார்க் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒளி ஊடுருவும் பொருள், பகுதி ஒளி ஊடுருவும் பொருள், ஒளி ஊடுருவா பொருள். அதுக்கு அடுத்தது முப்பட்டகம் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள். இரண்டு சமதள பரப்புகளுக்கு இடையே குறுங்கோணம் கொண்ட முழுவதும் கண்ணாடியாலான ஒரு பொருள் முப்பட்டகமாகும். அடுத்து ஒளியின் எதிரொலிப்பு என்றால் என்ன? இதான் அதற்கான ஆன்சர். ஒளிக்கதிரானது பொருளின் மீது பட்டு திருப்பி அனுப்பப்படும் நிகழ்வு ஒளியின் எதிரொலிப்பு எனப்படும். அதுக்கு அடுத்த கேள்வி இருபத்தி இரண்டாவது கேள்வி. நான்கு வகையான விண்மீன் திரள்கள்: சுருள் விண்மீன் திரள், நீள்வட்ட விண்மீன் திரள், ஒழுங்கற்ற விண்மீன் திரள், கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். அதுக்கு அடுத்தது இருபத்தி மூணு விண்மீன் மண்டலம் என்றால் என்ன? பூமியிலிருந்து பார்க்கும்போது இரவு வானத்தில் காணப்படும் பிரித்தறிய முடிகின்ற நட்சத்திரங்களின் அமைப்பு விண்மீன் மண்டலம் எனப்படும். அடுத்து பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வி விரிவாக்கம் தருக. துருவ செயற்கைக்கோள் வெளியீட்டு வாகனம், அது புவி ஒத்திசைவு செயற்கைக்கோள் ஏவுதல் வாகனம். அதுக்கடுத்து நெகிழிகளையும் செயற்கை இழைகளையும் எரிப்பது நல்லதல்ல ஏன்? நெகிழிகளையும் செயற்கை இழைகளையும் எரிப்பதால் நச்சுத்தன்மையுள்ள வாயுக்களும் வேதிப்பொருட்களும் உருவாகின்றன. இவை புற்றுநோயை ஏற்படுத்துகிறது. அதுக்கு அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஆர் கொள்கை என்பது என்ன? Reu reduce, recycle, reuse, refuse, recover. அதுக்கு அடுத்த கொஸ்டின், மட்கும் தன்மை வாய்ந்தவை என்ற சொல்லின் பொருள் என்ன? இயற்கை செயல்முறைகளாலும் பாக்டீரியாக்களாலும் சிதைவடையும் பொருட்கள் மட்கும் தன்மை வாய்ந்தவை எனப்படும். அதுக்கு அடுத்த கொஸ்டின், கத்தரித்தல் என்றால் என்ன? ஆடுகளின் உடலிலிருந்து ரோமங்கள் கத்தரிக்கப்படுவது கத்தரித்தல் ஆகும். அதுக்கு அடுத்தது கம்பளியின் சிறப்பம்சங்கள். வெப்பம் மற்றும் தண்ணீருக்கு எதிர்ப்புத்தன்மை உடையது, ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கொள்ளும் தன்மை உடையது, குளிருக்கு ஏற்றது, எளிதில் சுருங்காது. அதுக்கு அடுத்தது பட்டின் ஏதேனும் மூன்று பயன்கள், அதுவும் அங்கேயே இருக்குது. இயற்கை அழகுடையது. அடுத்து புடவைகள் தயாரிக்க பயன்படுகிறது. மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சையின் போது தையல் நூலாக பயன்படுகிறது. அடுத்து டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஒழுங்கான மற்றும் ஒழுங்கற்ற எதிரொலிப்பை படத்துடன் விளக்குக.
இதுதான் ஒழுங்கான எதிரொலிப்பு. இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் எழுதி அந்த படம் வரையணும். அதுக்கப்புறம் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பங்களை ஊசித்துளா ஊசித்துளை கேமராவில் உருவாகும் பிம்பங்களோடு ஒப்பிடுக. அதை ஒப்பிட்டிருக்கோம்பா. அந்த ஆன்சரை பார்த்துங்க. மெய்பிம்பம், மாயபிம்பம், அளவு மாறுபடும், அளவு சமம், தலைகீழ் பிம்பம், நேரான பிம்பம். அதுக்கடுத்த கேள்வி, விண்மீன் மண்டலத்தை குறித்து சிறு குறிப்பு வரைக. இரவு வானத்தில் காணப்படும் பிரித்தெரிய அந்த விண்மீன் மண்டலம்னா என்னென்னு எழுதணும். அப்புறம் எண்பத்தெட்டு விண்மீன் மண்டலங்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அது உள்ள ஒரு ஐந்து பாயிண்ட்டுகள் எழுதினா போதும். அதுக்கு அடுத்த டீட்டெயில், நெகிழி பொருட்களை அகற்ற பாதுகாப்பான முறைகள் சிலவற்றினை கூறுக. அந்த ஐந்து R, refuse, reduce, reuse, recycle, ரெக்கவரை பற்றி ஐந்து பாயிண்ட்டு எழுதணும். அடுத்து நாலாவது டீட்டெயில், அகிம்சை பட்டு பற்றி விவரிக்க. இதில் உள்ள அந்த ஆன்சரை பார்த்துங்க. இது போன்ற வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்க்க என்னுடைய Kalamscience சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.